திருவள்ளுவர் கிறிஸ்தவ நூல் திருவள்ளுவர் கிறிஸ்தவர் ஆணித்தரமாக தூசி செழுதி பி பட்டம் வாங்கி யாராலும் அசைக்க முடியாதபடி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது சைவ சித்தாந்தம் கிறிஸ்தவத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டது என்பதை தீசி செழுதி பி டிகிரி வாங்கி இன்றைக்கு கல்லூரிகளை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது பிரம்மசூத்திரம் கிறிஸ்தவத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டது என்பதை இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கிறார்கள் ராமாயணமும் மகாபாரதமும் வேதத்தின் பழைய ஏற்பாட்டு புஷ்டு எடுக்கப்பட்ட கதை என்று சொல்லி இதை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஊரக மாற்றிக் கொண்டத காலம் அப்பொழுது ஏனென்றால் அந்த நாட்களிலே சூதரம் படிக்கக்கூடாது ஜாதியை ஒன்றைக்கு வச்சாங்க உலகத்தில் பாவ ஜாதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களே நீங்கள் பரிசுத்த ஜாதியாக மாறுங்கள் உங்கள் வாழ்க்கை தர உயரும் ஒன்றுமில்லாத ஓட்டாண்டியாக தெருப்பொறிக்கு நியாயப்பட சுத்தி கொண்டிருந்த என்னை இன்றைக்கு இந்த நிலைமைக்கு உயர்த்தினவர் எந்த கட்சி மேல எந்த மதமும் அல்ல கத்தராக ஏசி எனும் ரட்சகர் என ரட்சித்தபடியினால் உங்களுக்கு உண்டாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் யாரும் ஒரு மதத்தில் பிறக்கிறதே இல்லை இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவன் மறுபடியும் பிறக்கிறான் இந்த உலகத்தில் பாவத்திலே பிறந்தவன் மீண்டும் மறுபடியும் பிறக்கின்றான் ஐயா நீங்க பைபிளை பத்தி எல்லாம் சொல்றீங்க சொல்றீங்களே ரெண்டு ஒரு ரெண்டு மூணு கொட்டேஷன் கொடுக்கிற சைவ சித்தாந்தத்துல ஒரு பாடல் சொல்றேன் அவன் அவள் அது என்னும் அவை மூ வினைமையும் தோற்றிய திதியை ஒடுங்கி வளர்த்தோழதாம் அந்த மாதி என்பனார் போலவர் சைவ சித்தாந்தத்துல முதல் சூத்திரம் சொல்லுது சிவஞான போதத்துல இதுக்கு யாரோ தெரியுமா இல்ல பள்ளிக்கூடத்துல தான் பாடமா வச்சிருக்காங்களா வைக்க மாட்டாங்களே வச்சாக்க மனிதன் அறிவடைஞ்சிருவானே இயேசுவை கண்டுபிடிச்சிருவானே அதனால இதெல்லாம் சேர்க்காத பாடத்துல வைக்காத இது யாருக்கும் விளங்காது ஏன் விளங்க வைக்கிறதுக்குதான் உனக்கு அறிவு இருக்கு விளங்க வைக்கிறது அவன் அவள் அது ஒரு மனிதன் அவனுக்கேற்ற ஒரு மனைவி அவர்கள் ரசிக்கிற உலகம் இந்த மூன்றும் மூன்று வினைகளிலே தோற்றப்பட்ட போது பாவத்தில் விழுந்து விட்டதாம் இதை எழுதி வைத்திருக்கிறார் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்ட சைவ சித்தாந்தம் கிறிஸ்துவின் அடிப்படையுடையது ஐந்து ஒழு நீடு வாழ்வார் பெருமான் எழுதியிருக்கிறேன் அந்த வள்ளுவர் சொல்லுகிறார் பொறி வாயிலாக ஒரு கருவியின் வாயிலாக ஐந்தை அவித்தவன் ஐந்து புலன்களை கொண்ட சரீரத்தை பலி ஆக்கினவனுடைய பொய் தீர்ந்த ஒழுக்க நெறிகளை கடைபிடித்தால் நீங்கள் நீடு வாழலாம் கல்யாண சமயத்தில் எல்லாம் சொல்லுவாங்க அன்பும் மரணம் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனுவது அப்படின்னு அரசியல்வாதிகள் ஒரு குறளை சொல்லிட்டு தங்களுக்கு எல்லா குறளும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்குவாங்க அன்பும் மரணமும் இருந்தால் இல் வாழ்க்கை பண்போடு பயனோடு இருக்குமா தமிழ் தந்தல் திருவி கல்யாண சுந்தரனார் இந்த குரலுக்கு ஒரு எதிர்கேள்வி போட்டார் அன்பும் அரணும் இருந்தால் இல்வாழ்க்கை பண்போடு பயனோடு இருக்கும் என்று சொல்லுகிறீர்களே அவர் சொல்லுகிறார் அறத்தின் இயலையும் அன்பின் ஏலையும் ஆய்ந்து அழந்தேன் ஐயா அறமும் அன்பும் இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் சொல்றீங்களே அறம் என்றால் என்ன அன்பு என்றால் என்ன என்று நான் ஆராய்ந்து பார்த்தேன் அறத்தின் ஏலையும் அன்பின் ஏலையும் ஆய்ந்து அழந்தேன் திறத்தை தெளிகிறேன் எனக்கு முடிவு தெரியலீங்க மேலும் எழுதுகிறார் சீற்ற கலைஞரின் தீச்செயலை பொறுத்து அருள் புகமும் அறத்து அன்பு

எல்லா நீங்க போங்க கோயில்ல அர்ச்சனை பண்ணுவாங்கல ராமநாதன் சொல்லுவா ஓம் ஸ்ரீ தாயன ஓம் ஸ்ரீ கணேசி தாயனாமல் வரதாய நாமனு சொல்லி நமக நமக போட்டு பாத்துட்டு இருப்போம் அவர் மந்திரம் சொல்லிட்டாரு நமக்கு பக்தி வந்துருச்சு அவர் தட்டை முட்டவர் நம்ம காசு போடுவோம் அவருக்கும் என்னன்னு தெரியாது உங்களுக்கும் என்னன்னு தெரியாது ரெண்டு பேரும் வந்துரும் என்ன சொல்றாரு ஒரு நாளைக்கு கேட்டீங்களா ஐயடா என்ன சொல்றீங்க மந்திரம் ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராயின தேவ தேவகுமாரன் என்று அழைக்கப்படுகிற பெயருடையவரை அர்ச்சிக்கிறேன் கண்ணி சுத்தாயினமாக கண்ணில் வைத்து பிறந்த உமை அர்ச்சிக்கிறேன் விருச்ச சூழ் அருதாயினமாக சூழம் ஒன்ற மரத்தில் தன்னை பலியாக்கின பெயருடைய அர்ச்சிக்கிறேன் முருத்தின் ஜெயானமாக மரத்திற்கு உயிரோடு இருந்து அர்ச்சிக்கிறேன் முயற்சிக்கிறேன் மகாதேவாயின எல்லா தேவர்களுக்கும் என்று பெயருடையவர் அர்ச்சிக்கிறேன் இதெல்லாம் யாரை பிடிக்குது என் ஆண்டவராக சூர்வர் தான் தகுதி பெற்றவர் சிந்திச்சு பாருங்க மந்திரம் சொல்லிட்டு போறார் மந்திரம் சொல்லிட்டு மந்திரத்துக்கு அத்த இருக்கியா அம்மா மந்திரத்துக்கு அத்த இருக்குது என்னன்னு கேட்டு பாருங்க சில நேரம் நான் போவேன் அந்த கோயிலுக்குள்ளே போவேன் இந்த டிரெஸ் எடுத்ததால யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க இந்த டிரெஸ் என் பக்திக்காகவோ மகான்னு காட்டுறதுக்காகவோ இல்ல அவனை பிடிக்கிறதுக்காக தான் போட்டுருக்கு நான் போய் சொன்ன கேட்க மாட்டான் அவனா வந்து மாட்டிக்கிறான் சாமி நீங்க யாரு அவ்வளவுதான் சாமி நீங்க யாரு மூணு வார்த்தை காப்பா மூணு மணி நேரம் விட மாட்டேன் அவன் தான் ஆரம்பிச்சான் கடைசி வரைக்கும் இருந்து கேட்டுப்போம் நீ என்ன வந்திருக்கீங்க என்ன என்ன காரியம் இன்னொரு இடத்துக்கு போன நாளைக்கு வெள்ளக்காரங்க வந்திருந்தாங்க அந்த பைபிள் தான் அந்த கோயிலெல்லாம் கட்டப்பட்டிருக்குது மூலஸ்தானம் பிரகாரம் இதெல்லாம் பைபிள்ல இருக்குது அந்த அமைப்பு இங்கதான் இருக்கு இதனுடைய காப்பி தான் அங்க கட்டி அதை கொண்டு போய் எல்லாத்தையும் காமிச்சுட்டு இருந்தேன் பெரிய பூசாரி வந்தாரு என்ன பூஜை செய்யணும் அப்படின்னாரு பூஜை எல்லாம் ஒண்ணும் வேணாம் ஒரு காயத்திரி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னாரு ஓம் பூர்வோ சித்த சவிதூர் அரண்யம் பருகோ தேவசிய தீபகி தேவயோன பிரசோதய ஆத்திரோ மந்திரம் சொன்னாரு வந்த உடனே இவங்க அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்கிறாங்க அப்படின்னு கேட்டு அவர் சொன்னாரு அது ரொம்ப நாழி ஆகுமே ரொம்ப டீப்பான அர்த்தம் அது ரொம்ப நாழி ஆகணும் எவ்வளவு நாழி ஆனாலும் பரவாயில்ல எங்கே இருக்கிறோம் சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுன்னா அதுக்கு கொஞ்சம் சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் நீங்க சொல்லிக் கொடுங்க கடைசியில சொன்னாரு எனக்கு தெரியாது அப்படின்னு ஏன் நான் உண்மையை சொல்றேன் ஐயா நான் பொய் சொல்லலை கூட்டம் முடிஞ்சு பின்னால் யாராவது பேசணுமா வாங்க பேசுவோம் உட்கார்ந்து வேதங்களை படிக்காம வேதங்களை கத்தும் கொடுக்காம மறைச்சு வச்சிட்டு தனக்கு தோன்றியதெல்லாம் தெய்வம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி உண்மையான தெய்வத்தை கொண்டு ஒரு வெள்ளக்கார தெய்வம் அந்நிய நாட்டு மதம் எல்லாம் சொல்லி கிறிஸ்தவன் சொன்னாலே தாழ்த்தப்பட்டவங்க தான் அதுல சேருவாங்கன்னு பொய்யா சொல்லி இப்படி இழிவுகளை ஏற்படுத்தி இதுக்கு மேல கிறிஸ்தவ தீ வச்சு பார்த்தான் ஒரு விடுதலையின் மார்க்கம் இருக்கிறது ஒரு ரட்சிப்பின் மார்க்கம் இருக்கிறது உங்களுக்காக நான் பலியாயிருக்கிறேன் பிரஜாபதி என்பது மூலம் மந்திரம் சாமவேதத்தின் தாண்டிய மகாபிராமணத்தில் வருகிற ஸ்லோகம் பிரஜாபதி ஆகிய கடவுள் அதாவது மக்களின் தலைவன் ஆகிய கடவுள் மனிதரின் ஆத்ம பாவத்திற்காக மனிதனை போன்ற சரீரத்தோடு வந்து அதையே பலியாக்குவார் அப்படின்னு எழுதி வச்சிருக்க அப்படி பலி ஆன தெய்வம் பலி கேட்ட தெய்வம் இயேசு ஆனவாக ஒருவர் மாத்திரமே அவரால் அன்றி ரட்சிப்பு இல்லை வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுகுலம் ரட்சிக்கப்படுவதற்கு இந்த ஏசிய நாமத்தை தவிர வேற எந்த நாமமும் கட்டளையிடப்படவில்லை